ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மார்ச் மாதத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? இந்த மாதம் வந்துட்டு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக இருக்கும். உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட நிறைய சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வெளியிடத்துக்கு போயிட்டு வர்றது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்கிறது, அந்த மாதிரி நிறைய நல்ல தருணங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். புது புது இடங்களுக்கு போயிட்டு வர்றது மூலயமா ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னுமே நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாகவும் உங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். லைஃப் லாங் மெமரபுளான விஷயங்கள் எல்லாமே க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு மாதம். தம்பதிகளுக்கிடையே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. ரெண்டு பேரும் எந்த ஒரு விஷயம் செய்யணுன்னாலும் ஒத்துமையாக செய்வீங்க. கருத்து வேறுபாடு எதுவுமே இல்லாமல் உங்களோட கருத்துக்களும் ஒன்றாக இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையையும் வந்து சிறப்பாக இருக்கும். சரிங்களா? காதலர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் அன்பு, பாசம் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அதிகமாக நேசிப்பீங்க. எதுனாலும் விட்டு கொடுத்து கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்குள்ளே இருக்க ஒற்றுமையும் அந்த புரிதலும் வந்து மற்றவங்களே பார்த்து பொறாமைப்படுற அளவில் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும், ஐ மீன் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டேயுமே வந்து ரிலேஷன்ஷிப் ரொம்பவே சிறப்பாக தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்துட்டு ரொம்பவே சிறப்பான ஒரு மாதம். காதல், திருமண வாழ்க்கை, குடும்ப உறவு எல்லாத்துலேயுமே ரொம்பவே சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலுமே அது வெளிப்படையாக பேசி சரி பண்ணிடுங்க, அவ்வளோதான். அடுத்ததாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தின் நிதிநிலை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மீன ராசியினருக்கு வந்துட்டு இந்த மாதத்தில் பொருளாதார நிலை ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. இது வரைக்கும் இருந்ததை விட உங்களோட பண வரவில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுக்கான முயற்சிகள் நீங்கள் செய்வீங்க. அதாவது நீங்கள் செய்கிற ஹார்ட் ஒர்க்குக்கான பலன் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுமே வந்துட்டு நிதி ரீதியாக உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்ல இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது பெண்டிங்கில் இருக்குது, இன்னும் வராமல் இருக்குன்னா அது எல்லாமே இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். அதுக்கான அனுகூலமான காலம்தான் இது. ஓகேங்களா? பணவரவு எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் பணத்தை கையாளுறதுல கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத செலவெல்லாம் செய்யாமல் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சேமித்து வைக்க பாருங்கள். தேர்ட் பர்சன் வந்துட்டு உங்களோட லைஃப்லேயும் சரி, உங்களோட பண விஷயங்கள்லேயும் சரி இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? தேவையில்லாமல் மற்றவங்களோட பேச்சு கேட்டு வேஸ்ட்டான செலவு எதுவும் செஞ்சிடாதீங்க, அவ்வளோதான்.
அடுத்ததாக மீன ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத உத்தியோகம் மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களோட வேலையில் அவங்களோட இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு ரொம்பவே அனுகூலமான காலம் இது. உங்களோட மேலதிகாரிகள் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஏதாச்சும் கருத்து சொல்கிறீங்கன்னா அதையுமே அவங்க ஏற்றுப்பாங்க, சரிங்களா? உங்களோட கோஒர்க்கர்ஸ் வந்துட்டு ரொம்பவே அதிகமான அளவில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களை எதிரியாக பார்த்தவங்க கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் இது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நேரம்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசாக நீங்கள் வந்து வணிகம் சார்ந்த பிஸ்னஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா கொஞ்சம் முதலீட்டை மட்டும் கம்மியாக பண்ணுங்கள், சரிங்களா? கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் வணிகம் சம்மந்தப்பட்ட தொழில் தொடங்குறது நல்லது, ஓகேங்களா? பணத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக தவிர்க்க முடியாத பட்சத்தில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஓகே பண்ணலாம். மற்றபடி இண்டிபெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தேவையான அளவுக்கு ரொம்ப கம்மியான அளவில் இன்வெஸ்ட் பண்ணாலே ஓகே தான். இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டால் மட்டும்தான் நீங்கள் உங்களோட பிஸ்னஸில் டாப்பாக இருக்க முடியும், ஓகேங்களா? தொழிலை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை எதுவும் இருக்காது. பட் நீங்கள் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும்னா அதுக்கான ஹார்ட் ஒர்க் போட வேண்டியது ரொம்பவே அவசியம். அடுத்ததாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் ஆரோக்கிய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மீனராசிக்காரர்கள் உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை வந்துட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான எஃபோர்ட் நீங்கள் கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏதாச்சும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்களோட குடும்பத்தோட சப்போர்ட் வந்து ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மி தான். உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல் ஏற்பட்டால் கூட அது உங்களுக்கு அதிக அளவில் மனசுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அப்பப்போவே சரி செஞ்சு மனசை வந்துட்டு ஆரோக்கியமாக வச்சுக்க பாருங்கள். மனசு ஆரோக்கியமாக இருந்தால் கண்டிப்பாக உடலையுமே வந்து ஆரோக்கியமாக உங்களால் பார்த்துக்க முடியும், ஓகேங்களா? ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்ததாக மீனராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடணும், ஓகேங்களா? உங்களோட டீச்சர்ஸோட சப்போர்ட்டை நீங்களே கூட கேட்டு வாங்கிக்கலாம். கேட்டு வாங்கி கொஞ்சம் கவனமாக படிச்சிங்கன்னா நல்ல சிறப்பான மதிப்பெண் எடுக்க முடியும்.
வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கணும்னு சொல்லி ட்ரீமோடு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு வரக்கூடிய காலம் இது. ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வெற்றி கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நல்லபடியாக நீங்கள் வந்துட்டு உங்களோட கல்வியை பார்த்துக்கிறது அவசியம். அடுத்ததாக மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் சுப மற்றும் அசுப தேதிகள் என்னன்றதை பார்க்கலாம். சுப தேதிகள் வந்துட்டு 1, 2, 4, 5, 7, 9, 11, 13, 15, 16, 19, 20, 21, 23, 24, 25, 27, 29, 30, 31. இது எல்லாமே நல்ல சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய தேதிகள். அடுத்ததாக அசுப தேதிகள்னு பார்த்தீங்கன்னா 3, 6, 8, 10, 12, 14, 17, 18, 22, 26, 28 இதெல்லாம் வந்து அசுப தேதிகள். பலன் கொஞ்சம் குறைவாக கிடைக்கக்கூடிய தேதிகள். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களோட மீனராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராமாஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.